ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். தினம் தினம் நாம் பேசிகிட்டு இருக்கக்கூடிய, அதாவது இந்த வார்த்தைகள் எல்லாம் இல்லாமல் டெய்லி வாழ்க்கை மூவ் ஆகாது அப்படின்ற ஒரு 40 ஹிந்தி வார்த்தைகளை தான் இன்னைக்கு வீடியோவுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நான் எப்பவும் சொல்கிற மாதிரி ஹிந்தி படிக்கணும்னு ஆசைப்படுற பிகினர்ஸ் எல்லாரும் இந்த வார்த்தைகளை எல்லாம் மனப்பாடம் பண்ணி படிச்சுக்கோங்க. இந்த வார்த்தைகள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த வார்த்தைகளை வச்சு சென்டென்ஸாக ஃப்ரேம் பண்ண முடியும். ஃபஸ்ட்டாக நாம் படிக்க போகிறது உள்ளே. உள்ளே அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் அந்தர், அந்தர். அடுத்து வெளியே. வெளியே அப்படின்னு சொல்லணும்னா பாகர், பாகர். உள்ளே அந்தர், வெளியே பாகர். இந்த உள்ளே வெளியேனா நம்ம வீட்டுக்குள்ள, வீட்டுக்கு வெளியே அந்த மாதிரி சொல்லுவோம்ல, அந்த இடத்துல யூஸ் பண்ணக்கூடியது. நெக்ஸ்ட்டு மண். மண்ணுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா மிட்டி, மிட்டி. மண்ணுக்கு ஹிந்தியில் மிட்டி அப்படின்னு சொல்லணும். மண் பார்த்தாச்சு. அடுத்ததா கல். கல்லுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா பத்தர், பத்தர். மண்ணுக்கு மிட்டி, கல்லுக்கு பத்தர். அடுத்து நாம் படிக்க போகிறது வானம். வானம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா ஆகாஷ், ஆகாஷ். வானம்னு சொல்லணும்னா ஆகாஷ். நிறைய பசங்களோட பேர் ஆகாஷ்னு இருக்கும்ல, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆகாஷ்னு சொன்னால் வானம். அடுத்ததா மேகம். வானம் பார்த்தோம், இப்போ மேகம். மேகத்துக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா பாதல், பாதல். மேகம்னு சொல்கிறதுக்கு பாதல் அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட்டு சூரியன். சூரியன் இருக்குல்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா சூரஜ், சூரஜ். சூரியன், சூரஜ். சூரியன் பார்த்து முடிச்சாச்சு. அடுத்ததா சந்திரன், அதாவது நிலா. நிலாவுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? சாந்த், சாந்த். நிலான்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் சாந்த். சூரியனுக்கு என்ன பார்த்தோம்? சூரஜ். நிலாவுக்கு சாந்த். சூரியன், சந்திரன் ரெண்டுமே பார்த்தாச்சு. அடுத்ததா நட்சத்திரம், அதாவது ஸ்டார்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா தாரா, தாரா. நட்சத்திரம்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் தாரா அப்படின்னு சொல்லணும். நட்சத்திரத்தை ஞாபகம் வைக்கிறதுக்கு நயன்தாராவை ஞாபகம் வச்சுக்கோங்க. நயன்தாராவும் ஒரு ஸ்டார் தானே. ஸோ நட்சத்திரம் தாரா, நயன் தாரா. அடுத்து நாம் படிக்க போகிறது என்னென்னா இடி. இதோட ஹிந்தி வார்த்தை கொஞ்சம் ஃபன்னாக இருக்கும் பாருங்க. இடி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கட்கடாகட், கட்கடா ஹட். தமிழில் இடின்னு எவ்வளோ சிம்பிளாக இருக்குது, பட் ஹிந்தியில் பார்த்தீங்களா கட்கடா ஹட் கட்கடா ஹட் அப்படின்னு இடி இடிக்கிற மாதிரியே ப்ரொனவுன்ஸ் ஆகுது. இடி இடிச்சாச்சு. ஸோ அடுத்ததாக மின்னல் மின்னு. மின்னல் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா பிஜ்லி பிஜ்லி அல்லது வித்யுத் வித்யுத். ஆக்சுவலாக இந்த ரெண்டு வார்த்தையுமே எலக்ட்ரிசிட்டி இருக்குல்ல, அதை மீன் பண்ணும். அதே வார்த்தையை தான் மின்னலுக்கும் ஹிந்தியில் யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து வானிலை அல்லது காலநிலை. மார்னிங்கில் பார்த்தீங்கன்னா சில சமயத்தில் பனிமூட்டமாக இருக்கும், சில சமயம் வெயில் அடிச்சிட்டு இருக்கும். அதாவது கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கிளைமேட்டுக்கு தான் ஹிந்தியில் மோசம் மோசம். வானிலை அல்லது கிளைமேட்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவீங்க? மோசம். இந்த வீடியோ மாதிரியே லாஸ்ட் வீக்கும் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோலையும் பேசிக்காக நாம் யூஸ் பண்ணக்கூடிய நிறைய வார்த்தைகள் இருக்குது. அந்த வீடியோவோட link description and right top corner icon பட்டனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க போய் படிச்சுக்கோங்க. அடுத்த வார்த்தை காட்டு. அதாவது நாம் ஏதாவது மறைச்சி வச்சுருந்தோன்னா அந்த மறைச்சி வச்சுருக்கதை காட்டு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? ஷோ பண்ணு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா திகாவ் திகாவ். மறைச்சி வச்சிருக்கதை காட்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்? திகாவ். மறைச்சி வைக்கிறத காட்டுறதுக்கு என்னன்னு இப்போ பார்த்தோம். இப்போ மறைச்சி வைக்கிறது, மறைச்சி வைக்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா சிப்பாவ் சிப்பாவ். ஸோ மறைச்சி வச்சதை காட்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் திகாவ், மறைச்சி வை அப்படின்னு சொல்கிறதுக்கு சிப்பாவ். அடுத்து நாம் படிக்க போகிறது வாழ்க்கை. வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஜிந்தகி ஜிந்தகி. வாழ்க்கைன்னு சொல்கிறதுக்கு ஜிந்தகி அப்படின்னு சொல்லணும். அடுத்து நல்லது. நல்லது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? அச்சா அச்சா. நல்லது அச்சா. நல்லது அச்சான்னு பார்த்தோம். கெட்டது. கெட்டது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கராப் கராப். அதாவது பழம் முட்டை ஏதாவது கெட்டு போகும் பார்த்தீங்களா, அப்படி கெட்டு போச்சுன்னா அதுக்கு கராப் அப்படின்னு சொல்லணும். அடுத்து மோசமான. மோசமான ஆள் அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, அவன் ஒரு மோசமான ஆள் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் பூரா பூரா. மோசமான ஆளுனா பூரா இன்சான் அல்லது பூரா ஆத்மி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ரெண்டு விதமாக நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று பொருளை பற்றி சொல்கிறது, ஒன்று ஆளை பற்றி சொல்கிறது. இந்த நல்லது, கெட்டது, மோசமான இந்த மூணையும் வச்சு ஏதாவது பொருளை பற்றி சொல்லணும்னா நல்லதுக்கு அச்சாவும் கெட்டதுக்கு கராபும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே இது யாராவது ஆட்களை பற்றி சொல்லணும்னா நல்லதுக்கு சேம் அச்சா தான், கெட்டது அல்லது மோசமானது அப்படின்னா பூரா அப்படின்றத யூஸ் பண்ணணும். இந்த எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையான்னு தெரியல, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலைன்னா கமெண்டில் சொல்லுங்கள், இன்னொரு வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். அடுத்து முன்னால். முன்னால் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா சாம்னே, சாம்னே அல்லது ஆகே, ஆகே. முன்னால் அப்படின்னு சொல்கிறதுக்கு ரெண்டு ஹிந்தி வார்த்தை இருக்குது. ஒன்று சாம்னே, இன்னொன்று ஆகே. முன்னால் பார்த்தாச்சு. அடுத்ததா பின்னால். பின்னால் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா பீச்சே, பீச்சே. பின்னால் பீச்சே. அடுத்ததாக நாம் படிக்க போகிறது மரம், அதாவது ட்ரீ அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா பேடு, பேடு. மரம்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் பேடு அப்படின்னு சொல்லணும். மரம் பார்த்தாச்சு. அடுத்ததாக மரத்துலேருந்து வெட்டுவாங்கல்ல பலகை, மரப்பலகை இருக்குல்ல, அதுக்கும் ஹிந்தியில் ஒரு வார்த்தை இருக்குது. அது என்னன்னா லக்கடி, லக்கடி. மரப்பலகை அல்லது மரக்கட்டைக்கு ஹிந்தியில் லக்கடி அப்படின்னு சொன்னால் தெரியும். கன்ஃபியூஸ் ஆகிராதீங்க, இது லக்கடி. லக்கடி அப்படின்னா மரக்கட்டை அல்லது மரப்பலகை. இன்னொன்று லடுக்கி, லடுக்கின்னு ஒன்று இருக்குது, அது பெண். ஸோ பெண் அப்படின்னு சொல்லணும்னா லடுக்கி, மரப்பலகை அல்லது மரக்கட்டைன்னு சொல்கிறதுக்கு லக்கடி. மரம் பார்த்தோம். அடுத்ததா இலை. மரத்தில் இலை இருக்கும்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா பத்தா, பத்தா. மரத்தில் உள்ள இலைக்கு ஹிந்தியில் பத்தா. மரம், இலை ரெண்டுமே பார்த்தாச்சு. அடுத்து நாம் படிக்க போகிறது பழம். பழம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னு நம்ம நிறைய வாட்டி பார்த்துருக்குறோம். இப்போ திரும்பவும் பார்க்கலாம் நம்ம பிகினர்ஸுக்காக. பழம்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஃபல், ஃபல். பழம்னா ஃபல் அப்படின்னு சொல்லணும். அடுத்து சுவைகளை பற்றி பார்க்கலாம் கொஞ்சம். இனிப்பு. இனிப்பு சுவைக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா மித்தாய், மித்தாய். நாம் தமிழில் இனிப்புக்கு முட்டாய், முட்டாய் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே தான் ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் டங்கை ட்விஸ்ட் பண்ணி மித்தாய், மித்தாய் அப்படின்னு சொன்னாலே போதும். இனிப்பு பார்த்தாச்சு. அடுத்ததாக கசப்பு. கசப்பு சுவைக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா கடுவா, கடுவா. பாகக்காயெல்லாம் நல்லா கசக்கும்ல, அதோட டேஸ்ட்டு கசப்பு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா கடுவா, கடுவா. அடுத்ததா புளிப்பு சுவை. புளிப்புக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா கட்டா, கட்டா. புளிப்புக்கு ஹிந்தியில் கட்டா அப்படின்னு சொல்லணும். ஸோ ஒரு வாட்டி அகைன் ரிவைஸ் பண்ணிக்கலாம். இனிப்புக்கு மிட்டாய், கசப்புக்கு கடுவா, புளிப்புக்கு கட்டா. நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அதே போல் நம்ம வீடியோஸ் எல்லாமே நீங்கள் கண்டினியூஸாக மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக புளிப்பு சுவையை பற்றி பார்த்தோம், கட்டா அப்படின்னு. இப்போ படிக்க போகிறது புளி. புளி இருக்குல்ல, நம்ம கறிக்கெல்லாம் போடுவோம்ல, அந்த புளிக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா இம்லி, இம்லி. புளின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் இம்லி அப்படின்னு சொல்லணும். புளி, இம்லி, புளிப்பு, கட்டா. அடுத்து நாம் படிக்க போகிறது பால். பால் இருக்குல்ல, அந்த பாலுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா தூத், தூத். பால்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் தூத் அப்படின்னு சொல்லணும். பால் பார்த்தாச்சு. அடுத்ததாக பால்ல இருந்து கிடைக்கக்கூடிய தயிர். தயிர் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா தஹி, தஹி. தயிர், தஹி. ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்லிக் கொடுக்குறது எல்லாமே உங்களுக்கு புரியணும்னு நம்பிக்கையோட தான் சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன். பட் எனக்கு தெரியல, நீங்களே சொல்லுங்கள், நான் சொல்லித்தரது உங்களுக்கு எக்ஸாக்டாக புரியுதா இல்லையா அப்படின்னு கமெண்டில் சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பால், தயிர் ரெண்டுமே இப்போ பார்த்தோம். அடுத்ததாக நெய். நெய் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா கீ, கீ. நெய்யுக்கு இங்கிலீஷ்லேயும் கீ தான், ஹிந்திலையும் கீன்னு தான் சொல்லுவாங்க. அடுத்து நாம் படிக்க போகிறது என்னென்னா ஏழை. ஏழை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? கரீப், கரீப். இதுவும் நாம் நிறைய வாட்டி பார்த்துருக்குறோம். இப்போவும் பிகினர்ஸ்க்காக ஒரு டைம் ஏழை பார்த்தோம். ஸோ கூடவே பணக்காரங்களும் வருவாங்க. அந்த பணக்காரன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் அமீர், அமீர். பணக்காரன் அப்படின்னு சொல்லணும்னா ஹிந்தியில் அமீர் அப்படின்னு சொல்லணும். அடுத்ததாக நாம் கொஞ்சம் நீர்நிலைகளை பற்றி பார்த்துட்டு வரலாமா? ஆறு. இந்த நம்பரில் உள்ள ஆறு கிடையாது, இது ரிவர். ஆறு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் நதி, நதி. நம்மளோட தூய தமிழ்லையும் ஆறுக்கு நதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே தான் ஹிந்திலையும் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஆறுக்கு நதி அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். கடல். கடல் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் சமுதிர். சமுதிர். கடல்னா சமுதிர். இதுவும் கூட நம்மளோட தமிழ் வார்த்தை தான். நம்ம கடலுக்கு இன்னொரு வார்த்தை எப்படி சொல்லுவோம்? சமுத்திரம். சமுத்திரம்னு சொல்லுவோம், பார்த்துருக்கீங்களா? அதே தான் இது கொஞ்சம் ஷார்ட்டாகி சமுதிர் அப்படின்னு ஹிந்தியில் சொல்கிறாங்க. ஸோ இதையும் உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். இந்த ரெண்டையும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறு நதி, கடல் சமுதிர். ஆறு கடல் ரெண்டும் பார்த்தாச்சு. அடுத்ததாக குளம். குளம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா தாலாப். தாலாப். குளம் தாலாப். கிணறு. கிணறு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் குவா. குவா. கிணறுன்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் குவா அப்படின்னு சொல்லணும். ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணிடலாமா? ஆறு நதி, கடல் சமுதிர், குளம் தாலாப், கிணறு குவா. இப்போ நாம் பார்க்க போகிற வார்த்தை வீடு. நம்ம வீடுலாம் இருக்குல்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா கர். கர். வீடு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கர் அப்படின்னு சொல்லணும். வீடு பார்த்தாச்சு. அடுத்ததா அறை. அதாவது வீட்டில் உள்ள அறைகள்லாம் உண்டுல, இங்கிலீஷில் ரூம், ரூம்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா கம்ரா. கம்ரா. வீட்டில் உள்ள ரூமுக்கு ஹிந்தியில் கம்ரா அப்படின்னு சொன்னால் போதும். இப்போ சொல்லுங்க, வீடுக்கு ஹிந்தியில் என்ன சொன்னோம்? கர். வீட்டில் உள்ள ரூம்ஸ் அதாவது அறை, அதுக்கு ஹிந்தியில் கம்ரா. அவ்வளோதாங்க ஹிந்தி ஈஸியாக படிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம வீடியோ முடியுது. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸோ இல்லைனா ஏதாவது சஜஷனோ இருந்தால் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு அழகான வீடியோவோட உங்களை எல்லாம் திரும்பவும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.